திருமாலுக்கே மாமனார் ஆனவர். ஆன்மிக கதைகள். திருவான மகாலட்சுமி தாயாரிடமிருந்து கிடைக்கப் பெறுவதுதான் திருவருள். திருவை விட்டு திருமால் பிரியவே மாட்டார். அதுபோலத்தான் அந்த திருமாலை விட்டு திருவான தாயாரும் பிரியவே மாட்டாள். பரம்பொருளான அந்த திருமாலுக்கு அடையாளமாக லட்சணமாக இருந்து கொண்டு திருமாலின் 5 நிலைகளிலும் அட்பெருமாளோடு சேர்ந்து இருந்து நம்மை எல்லாம் குளிர குளிர காப்பாற்றுவதற்காகவே காத்து கொண்டிருப்பவள் திருமகள்தான். பர, வியூகு, விபவ, அர்ச்ச, அந்தராயாமி என்பதையே அந்த 5 நிலைகள். பரநிலையில், அதாவது பரமபதத்தில் யாசிய விஷய முகம் என்று திருமகளின் பார்வை செல்லும் வழியை மார்க்கமாக கொண்டுதான் திருமால் இவ்வுலகையே சிருஷ்டிக்கிறாராம். அடுத்தது வியூக நிலையில் திருப்பாற்கடலில் அந்த பரந்தாமனோடு சேர்ந்தே பாம்பனை மேல் இருக்கிறாள் திருமகள். விபவ நிலை என்பது திருமால் திரு அவதாரங்கள் செய்யும் நிலை. இந்த அவதார காலங்களிலும் கூடவே இருக்கிறாள். திருமாலை விட்டு பிரிந்தறியாத திருமகள் நான்காவது நிலை அந்தர்யாமி நிலை. நம் அனைவரது இதய குகைக்குள்ளும் அணுவுக்குள்ளும் அணுவாக நம் உள்ளங்களிலும் உரைகிறாள் லோகேஸ்வரியான திருமகள். ஐந்தாவது நிலை என்பது அர்ச்சா நிலையாகும். அதாவது திருக்கோயில்களில் திருமாலின் திருமார்பில் திருமாலின் மாறுவாகவே இருக்கிறாள் திருமகள். திருமால் மீது அதீத பக்தி கொண்டவர்களை திருமகளுக்கு ரொம்பவும் பிடிக்கும். திருமகளின் மீது அலாதி பக்தி கொண்டவர்களை திருமாலுக்கு பிடித்து போகும். ஆனால் திருமாலை பிடிக்க நாம் முதலில் பிடிக்க வேண்டியது திருமகளின் திருவடியைத்தான். திருமாலின் மீது அதிக பிரியத்தை வைத்திருந்தவர்களின் மீது தான் பிரியம் கொண்டு அவர்களுக்கு தானாகவே மகளாக வந்து திருமாலின் கரத்தை பிடித்த கதைகளும் நிறைய உண்டு. கண்ணனின் மீது கண்மூடித்தனமான பக்தி கொண்ட பெரியாழ்வாரின் பக்தியில் மயங்கித்தானே அவருக்கு மகளாக ஆண்டாளாக அவதரித்து அந்த திருமாலின் கரத்தை பிடித்து பெரியாழ்வாரை அந்த அரங்கனின் மாமனாராக்கிய பெருமை ஆண்டாளையே சாரும். கண்கண்ட தெய்வமான திருமலையப்பனின் மாமனாராகிய பெருமையை பெற்றவர் ஆனந்தாழ்வான். பக்தியோடு பூக்களை திருமலையப்பனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு தன் நிறைமாத கர்ப்பிணி மனைவியோடு வனமாயிருந்த திருமலை மேல் ஒரு நந்தவனத்தை, முதல் நந்தவனத்தை அமைத்த ஆனந்தாழ்வாரை தன் அப்பாவாகவே பாவித்து அவர் மேல் மங்கையின் கருணையை என்னவென்று சொல்வது? திருமகள் திருவருளின் அந்த ஏழுமலையானின் லீலைகளை பற்றி நம்மை எல்லாம் இதோ சிந்திக்க வைத்து கொண்டிருப்பது அந்த ஏழுமலையானின் திருமார்பில் உறையும் திருமகளின் அருள்தானே. பாருலகை பாதுகாத்து வருபவனுக்காக பார்த்து காத்து தம் ஆச்சாரியான சுவாமி ராமானுஜனின் திருப்பெயராலேயே தாம் அமைத்த ஸ்ரீ ராமானுஜ நந்தவனத்திலிருந்து பூப்பறித்து அந்த பூக்களை கொண்டு தினம் அழகான மாலைகளை அந்த திருமலையப்பனுக்கு சமர்ப்பித்து வந்த ஆனந்தாழ்வான் ஒரு நாள் இளங்காலை பொழுதில் தம் தோட்டத்திற்குள் ஆசையாக நுழைந்தபோது அங்கே சிந்தியிருந்த பூக்களும் வேரோடு பெயர்த்தெடுக்கப்பட்ட செடிகளும் அவரை அதிர்ச்சியின் எல்லைக்கே அழைத்துச் சென்றது. யார் இப்படியெல்லாம் செய்தார்கள்? இந்த தோட்டத்தில் வந்து இப்படி செடிகளையும் மலர்களையும் கொய்துவிட்டு செல்லும் தைரியம் யாரிடம் உள்ளது என எல்லோரிடமும் அதட்டலாய் கேட்டு பார்த்தார் ஆனந்தாழ்வார். எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்கள் யாரையுமே பார்க்கவில்லை, எதையும் பார்க்கவில்லை என்ற பதில்தான் அவருக்கு ஒரு சேர அனைவரிடமிருந்தும் வந்தது. இந்த வேலையை செய்து யார் என இதோ கண்டுபிடித்து அவர்களுக்கு அதற்கான தண்டனையை கொடுக்கிறேன் என்று கூறியபடி வசந்த காலத்தில் 9வது நாளான அந்த நடு இரவு நந்தவனத்திற்கு சென்று மலர்களை திருடுபவர்களை கையும் களவுமாக பிடிக்க காத்து கொண்டிருந்தார் ஆனந்தாழ்வார். நடு நிசி கடந்த நேரத்தில் வெகு அழகான செல்வந்தர்களைப் போல தோற்றமளிக்கும் ஒரு தம்பதி ராஜ கலையுடன் அந்த நந்தவனத்திற்குள் நுழைந்து ஒருவர் மீது ஒருவர் அங்கிருந்த செடிகளிலிருந்த பூக்களை பறித்து எறிந்து கொண்டு விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தார் ஆனந்தாழ்வார். சத்தம் போடாமல் சத்தம் போட்டு விளையாடும் தம்பதியின் பின்னே சென்று அங்கிருந்த ஒரு செண்பக மரத்தில் அவர்களை அப்படியே கட்டி போட்டு ஆனந்தாழ்வார் முயற்சி செய்த போது ராஜகுமாரனைப் போல வந்த அந்த திருமலை அரசன் தப்பித்துவிட திருமலை அரசி மட்டும் அவரிடம் அவரின் கயிற்றில் மாட்டிக்கொண்டு செண்பக மரத்தோடு கட்டப்பட்டு விட்டாள். ஆனந்தாழ்வாரின் பக்திக்கு கட்டுப்பட்டே திருமகள் செண்பக மரத்தில் தானே ஆசைப்பட்டு ஆனந்தாழ்வாரின் கைகளால் கட்டுண்டு இருப்பது அவருக்கே தெரியாது. யாரம்மா நீ, எதற்காக இந்த தோட்டத்தை இப்படி செய்தீர்கள் என்று ஆனந்தாழ்வார் கேட்க அதற்கு கண்ணீர் மல்க திருமகளும், சுவாமி, நான் உங்களை மகளைப் போன்றவள், எனக்கு ஒன்றுமே தெரியாது, என் கணவர் சொல்லித்தான் நான் இங்கு வந்தேன் என்று கூற, உன்னை தேடி உன் கணவர் இங்கே நாளை வருவான் அல்லவா, அப்போது அவனையும் பிடித்து கட்டி போடுகிறேன் என்று காத்திருந்தார் ஆனந்தாழ்வார். அடுத்த நாள் காலை பெருமாளின் சந்நிதியில் திருமாலின் திருமார்பில் திருமகளை காணாமல் தவித்து போய் விட்டார்கள் அர்ச்சக சுவாமிகள். அப்போது நடந்த அத்தனை விஷயங்களையும் எடுத்துச் சொல்லி அர்ச்சகர்களை ஆனந்தாழ்வான் வசிக்கும் தோட்டத்திற்கு அனுப்பி வைத்தான் ஆனந்த நிலை வாசனான சீனிவாசன். அர்ச்சகர்களின் வழி அனைத்தையும் அறிந்த ஆனந்தாழ்வார் அழுது புலம்பி திருமகளிடம் மன்னிப்பு கேட்டார். திருமகளோ சிரித்து கொண்டே, நீர் எனக்கு தந்தையை போன்றவர், இதோ என்னை மணப்பெண் போல் அலங்கரித்து ஒரு கூடையில் வைத்து திருமண கோலத்தில் அந்த திருமலை அப்பனிடம் கொண்டு போய் சேர்த்திடுங்கள் என அன்பு கட்டளையிட திருவின் தகப்பனாராகவே மாறினார் ஆனந்தாழ்வார். மலையில் வெங்கடவர்க்கு மாமனார் வாலியே, அலர்மேல் மங்கை திருவுக்கு அப்பனார் வாலியே என்று ஆனந்தாழ்வாரின் வாலி திருநாமம் இன்றளவும் திரும்பிய திக்கெல்லாம் ஒலித்து கொண்டு திருமகளின் திருவருளை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது.